தூது வந்ததோ செய்தி சொன்னதோ, செய்தி வந்ததோ தூது சொன்னதோ நானும் கொண்டதோ, புதிய பூவது பூத்தது இளைய வண்டுதான் பார்த்தது. ஜவ்வாது பெண்ணானது இங்கு செம்மீன்கள் கண்ணானது, பன்னீரில் உண்டானது பாச பந்தங்கள் என்னானது. என்ன சொல்லவோ மயக்கமல்லவோ கண்ணி அல்லவோ கலக்கமல்லவோ, என்ன சொல்லவோ மயக்கமல்லவோ கண்ணி அல்லவோ கலக்கமல்லவோ, தள்ளாடும் மேகங்களே கோயில் தெப்பங்கள் போலாகுமே. சத்தமின்றி முத்தமிட்டதும் கோமாளம்தான் வா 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 வா. முழு பூவிலே பூத்தது இளைய வண்டுதான் பார்த்தது. கல்யாணமாகாமலே ஆசை வெள்ளோட்டம் பார்க்கின்றது, கூடாது கூடாதென ஆசை நீரோட்டம் சேர்க்கின்றது. என்னை உன்னிடம் கொடுப்பதெப்பவோ உள்ள மட்டிலும் எடுப்பதெப்பவோ, என்னை உன்னிடம் கொடுப்பதெப்போ உள்ள மட்டிலும் எடுப்பதெப்பவோ, தள்ளாடும் மேகங்களே கோயில் தெப்பங்கள் போலாகுமே. சத்தமின்றி முத்தமிட்டதும் கும்மாளம் தான் வா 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 வா. புகழும் பூவிலே பூத்தது இளைய வண்டுதான் பார்த்தது. தூது வந்ததோ செய்தி சொன்னதோ, தூது வந்ததோ செய்தி சொன்னதோ நானும் கொண்டதோ. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
அப்பா அழைத்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பா அன்னைக்கு தான் உயிரோட பாக்குறோம்.
அப்பா
ஒத்த காலில் நிக்கிறாரு தேதி மீன்.
அப்பா வணக்கம்ப்பா. நன்றி அப்பா. என்னை அவசரமா கூப்பிட்டீங்கன்னு இந்த பிள்ளை சொல்லிச்சுப்பா.
மத்தியில விட்டு விடாத, ஏற்கனவே ஆரம்பிக்கிறா. சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்க மாமா.
உண்மைதான்.
மாமனார் தானே?
ஏன்னா வீரத்தேவி என்னோட மகன், அவனுடைய ஆள் ஆறு என் மருமகன்.
தொட்டு பேசலாமா மருமகளை இல்லையா?
மருமகன் மருமகன் அடுத்த மகளுக்கு அடுத்த மகன், அதான் மருமகன்.
அடியளவு மீன் நங்கராத்தா. சொல்லுங்க மாமா.
டேய் ஏய் கையெடு, இந்த ஊர் தானா?
இந்த ஒரு
நாலு ஜாலியா பேசுறேன்.
ஜாலியா பேசுறப்பா.
உங்களை குடுக்கற இடம் கொடுக்குறாருங்க, நான் ஒண்ணும் பண்ணல உங்களை.
அப்படியா?
மகளே, நம்முடைய குல வழக்கப்படி
அப்பா
சரி,
ஆண்கள் வேட்டையாடுவது, விவசாயம் புரிவது, பெண்கள் திணைக்காவலுக்கு செல்வது பழக்கம். கருந்தினை செந்தினை விதைக்கப்பட்டிருக்கின்றது. கருந்தினை நாம் சாப்பிடுவதற்கும் செந்தினை முருகப்பெருமானுக்கு படைப்பதற்காக விதைக்கப்பட்டிருக்கின்றது. விளைந்து அறுவடை செய்யும் காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய குல வழக்கப்படி மகளே, நீ திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் அம்மா.
அப்பா, காவலுக்கு என்னைய போய் சொல்றீங்களே, காடுனாலே கூடிய கூடிய மிருகமெல்லாம் வாழக்கூடிய இடமாச்சே.
என்ன பார்த்தா மிருகமா இல்ல?
இந்த மிருகத்தெல்லாம் சமாளிச்சு நான் எப்படி அப்பா காவல் செய்வேன்?
வீரனுக்கு பிறந்த மகள் நீ, விவேகமானவள்.
இருமா வீரனுக்கு
ஆகையால் எதற்கும் பயப்படக்கூடாது. இந்த தந்தை எப்படியோ
அப்பா என்னை
ஆமா,
அழகாத மகளே, அழகாத
தனியாக விட்டு போகாதீங்க அப்பா, பயமா இருக்கு, தனியா விட்டு போகாது,
பையனை விட்டுட்டு போயிடக்கூடாதுப்பா, உட்கார இடத்துல
மகளே,
தனியா விட்டு போயிடாதீங்க அப்பா.
ஆமா, எனக்கு ஒரு கை
அப்பா தயவு செஞ்சு என்னை மட்டும் இந்த மிருகத்துக்கெல்லாம் தனியா விட்டு போயிடாதீங்கப்பா.
என்னை விட்டுட்டு சென்று விடாதீர்கள் மாமா.
அப்பா தயவு செஞ்சு போகாதீங்க அப்பா.
மகளே, எங்க
உங்க செல்ல மகள் இல்லையா?
மாமா, உன் செல்ல மருமகள்
அப்பா உன்னை உன்னை கண்ணை காட்டுல கண்டெடுத்த பிள்ளை இல்லையா?
ஆமா
என்னை போய் காட்டுல காவலுக்கு போச்சுன்னா நான் எப்படி அப்பா பார்ப்பேன்?
அம்மா, நம்முடைய குல வழக்கப்படி பெண்கள் தான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும்.
அப்பா அப்படியா?
ஆண்கள் உழுது பயிரிடும்.
சரி, பெண்கள் எத்தனையோ பெண்கள், இந்த பெண்கள் பெண்கள் தானே போக சொல்ல வேண்டியதானே?
என்னடா அது? அப்பாவுக்கு பேச்சு வரலையே.
சரி,
அப்பா
சாரி எல்லாம் சொல்லக்கூடாது குசினிடத்துல.
காவல் எப்படி பார்க்கணுன்ற விவரம்.
அது எப்படின்னா, அதோ தெரிகிறது பார் பரன்,
எங்க அங்க ரெண்டு தண்ணி டேங்க் தெரியுது, அதுவா?
அதுவே
ஏ உன் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
அதேதான் ஒண்ணு உங்களுக்கு
தெரியுது.
அதோ தெரிகிறது பரன். அந்த பரன், அந்த பரன் மீது ஏறி நின்று கையிலே கவன் வைத்து ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பறவைகளை விரட்ட வேண்டும்.
எவ்வளவு உயரம்
ஏப்பா
அதுவும் பறவைகளுக்கு எந்த ஒரு சேதமும் வந்து விடக்கூடாது.
இது? ஏதப்பா ஆறளவு சோன்னு விரட்டணும், ஆனா பறவைகளுக்கு சேதம் வரக்கூடாது.
ஆமா ஆமா, கவனுக்குள்ளே கல்லை வைக்கக்கூடாது.
அப்பா
தேனையும் தினமாவை கலந்து பிசைந்து அதை உருண்டையாக உருட்டி அதை கவனில் வைத்து எரிய வேண்டும்.
சினிமாவையும்
அப்பா அப்பா இருடி அப்பா, என்னை இருடி அப்பா, காவலுக்கு போய் சொல்றீங்களே, நான் காவலுக்கு போறதெல்லாம் சரி, எனக்கு துணையாக யாரும் வருகிறார்கள் அப்பா?
அடுத்து கொண்டு விடாத. பெரிய வீரவழி வேலை தான் தெரியும். இந்த மதுரைக்கு தான் நான் வந்தேன்.
என்னுடைய மகன், என்னுடைய மருமகன், உன்னுடைய தம்பி வருகிறார். மகளே,
சரிப்பா, பாடுங்கப்பா. என் கையை
சைக்கிள் இருமா, அங்கிட்டு ஒரு மாமா என்னப்பா சொல்றாரு? என்னப்பா என்ன பரிச்சையா?
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் எப்படி சூப்பர் பாட்டு.
பாடுங்கப்பா.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில்
அந்த நாயகன் வாழும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் கல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
குங்குமச்சிலையே குங்குமச்சிலையே குடும்பத்தின் விளக்கே குணமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே.
குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கே குணமகளே வருக. எந்த கோவில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக.
மங்கள செல்வி அங்கைய கண்ணி திருமகளே வருக. நாடும் மலரும் நலமும் மனம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. இந்த உலகம் வாழும்
வானோசை
காதில் விழுகிறது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில்
உள்ளத்தில் தெரிகிறது.
என் உள்ளத்தில் தெரிகிறது, என் உள்ளத்தில் தெரிகிறது.
ஆனால் வந்து என் மகள் மாதிரி ஒரு பழைய பாடல் யாருமே பாட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெருமை.
நன்றிப்பா. வாழ்த்துங்கப்பா, வாழ்த்துங்க. என்ன
பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன்.
லா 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 லா.
பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று உருவாகும் நல்ல எதிர்காலம், நல்ல எதிர்காலம்
நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
கிளி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும்.
கிளி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும்.
தவறான போக்கு நேர் வழிகாட்ட வேண்டும்.
தவறான பாதை வழிகாட்ட வேண்டும்.
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் அல்ல,
ஜனநாயகத்தில் நாம்
நாட்டு மன்னன் நம்பி
லா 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 லா.
கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல
லா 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 லா.
கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழ. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம்,
மனதோடு கோபம் நீ வைத்தாலும் பாவம்.
மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும். நல்ல பேரை வாங்க வேண்டும் மகளே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் மலரே, நல்ல பேரை வாங்க வேண்டும் மகளே. அன்பிற்குரிய மருமகன் ஆறுமுகம் அவர்கள் 100 ரூபாய் வழங்கியிருக்கின்றார். அவரும் அவரது குடும்பத்தாரும் பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றியப்பா, நன்றியப்பா. போயிட்டு வரீங்களாப்பா? உங்க ஞாபகமா வச்சுக்கிறோம்.
பாத்துட்டேனா மகளே? போயிட்டு வரீங்களா? போயிட்டு வரீங்களா? போடிய செல்ல உள்ள வந்துடுறீங்களா?
ஏய், எங்க அப்பா காட்டு காவல் போக சொல்லியிருக்காரு.
ஆமா, ரெண்டு பேரு.
காவலை நல்ல முறையில பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஆமா, அதனால மருமகனுடைய விருப்பத்திற்காக.
சரி சொல்லுங்க பாப்போம்.